அதாவது நமக்கே தெரியும், போன நவம்பர் 14 குழந்தைகள் தினம், நேரு மாமா பிறந்த நாள் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுத்தை siva இயக்கத்தில் நடிப்பு நாயகன் suriya நடித்த kanguva படம் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆச்சு, பேன் வேர்ல்டு படமாக. ஸோ அந்த அளவுக்கு அந்த படத்தோட உழைப்பை வந்து 2.5 வருஷம் கடின உழைப்பை போட்டிருந்தாங்க. அர்ப்பணிப்போடு நடிச்சிருந்தார் suriya அவர்கள். படம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ரிசல்ட்டாக இருந்தாலும் கூட சில விஷமிகள் அவங்களோட அந்த வதந்தி காரணமாக படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த படம் 3 நாட்களில் 126 கோடியை வசூல் பண்ணுச்சுன்னு அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஸ்டுடியோகிரி ஞானவேல் ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். ஸோ ஒரு பக்கம் வந்து 120 கோடி போனாலும் அந்த படத்தோட நெகட்டிவ் ரிசல்ட்டை தாண்டி ரெண்டாவது வாரம் மக்கள் வந்து அந்த படத்தை பார்க்கும்போது நல்லா தானே இருக்குது, இந்த படம் அவ்வளவு வந்து மோசமான படம் இல்லையே அப்படிங்கிற ரிசல்ட்டை கொடுக்க அது ஓரளவு பரவி மீண்டும் ஒரு பெரும் கூட்டத்தை வந்து அந்த தியேட்டரை கூட்டு வந்துச்சு. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப்லாம் தப்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹா ஓஹோ அப்படிங்கிற வெற்றியையும் பெறலை, ஃப்ளாப்பும் ஆகலை. கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 2 வாரம் முடிஞ்சிருச்சு. 2 வாரம் அளவில் இந்த படம் 200 கோடி வசூலை தாண்டிடுச்சு அப்படிங்கிறாங்க. அநேகமாக இந்த kanguva படம் வந்து டிசம்பர் 13ஆம் தேதி தான் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதே சமயம் இப்போ வர 5ஆம் தேதி வந்து நம்ம புஷ்பா படத்தின் இரண்டாம் பாகம் வருகிறது இல்லையா? ஸோ அது வரைக்கும் இந்த ஒரு 4 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா kanguva படம் தான் எல்லா தியேட்டர்லையும் ஓடும். ஸோ பொறுத்து பார்ப்போம் இந்த 4 நாட்கள் வந்து இன்னும் எவ்வளவு கோடிகளை இந்த kanguva படம் வசூல் செய்ய போகுது அப்படின்னு. ஸோ ஒருவேளை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியை பரப்பாமல் வன்மத்தை கக்காமல் இருந்ததாங்கன்னா அவங்க சொன்னது போல நினைச்சது போல 2000 கோடியை வசூல் பண்ணிக்க வாய்ப்பு இல்லைனாலும் கூட சாதாரணமாக 400 கோடி 500 கோடியை வசூல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியங்களும் இருந்துச்சு. அந்த அளவுக்கு படத்தில் விஷயம் இருந்துச்சு. ஏன்னா அந்த சவுண்டு மிக்சியில் கொஞ்சம் பார்த்து முன்னாடியே பண்ணிக்கணும். பட் ரெண்டாவது நாள் வந்து கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையாலுமே தரமாக நடந்துச்சுன்னா இந்த படம் சாதாரணமாக 400லேருந்து 500 கோடி வசூலை குவிச்சிருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. எது எப்படியோ அதில் பாதி தான் வந்திருக்கு 200 கோடி அப்படிங்கிறது. இந்த 4 நாட்களில் இந்த படம் இன்னும் எத்தனை கோடியை வசூல் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.